மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் பேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் டிஎம் கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு வந்த சொல்ல முடியுமா நான் கேட்கிறேன் கேள்வி இதெல்லாம் தானுங்க இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வாணா இந்த ஓட்டு ஃபேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுகிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் சோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரொடெஸ்ட் எஸ்ஐஆர் எகேன்ஸ்ட்னா உங்க தொகுதி தொகுதியில இருக்கிற இந்த பேக் ஐடிஸ் எல்லாத்தையும் எப்படி நிக்கிறது அது வேணுமா உங்களுக்கு தான் ஜெயிச்சிங்களா இப்படியாக